நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்ல.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் மாரி செல்வராஜுடைய இயக்கத்தில் சந்தோஷ் நாராயணன் இசையில் நடிகர்கள் கலையரசன், திவ்யா துரைசாமி, நிகிலா விமல் நடித்து வெளிவந்திருக்கிற படம் வாழை. இந்த படம் வெளிவரதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சாட்டையில் நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். தமிழ் சினிமாவுடைய தவிர்க்க முடியாத ஒரு படைப்பாக வாழை இருக்கும்னு. ஒரு படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த படம் வந்து தவிர்க்க முடியாத படமாக எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தாங்க. இந்த படத்தினுடைய கதையை ஓரளவுக்கு உணர்ந்ததுனால இது இதை தொட்டுத்தான் எடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற அனுமானத்தின் அடிப்படையிலும் பல இயக்குநர்கள் சொன்ன தகவல் அடிப்படையில் தான் அந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த படம் குறிப்பாக தென் மாவட்ட மக்களுடைய வாழ்வியலுக்கு எவ்வளவு நெருக்கமான படம் அப்படிங்கிறத உணர முடிஞ்சது. சொல்லப்போனால் எனக்கு பர்சனலாக அந்த படம் ரொம்ப கனெக்ட் ஆச்சு. இது தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் பக்கத்தில் மாரி செல்வராஜுடைய புளியங்குளத்தில் நடந்த கதையாக இருக்கலாம். ஆனால் புளியங்குளத்தில் மட்டுமே இந்த கதை நடக்கலை. புளியங்குளம், அதை சுற்றி இருக்கக்கூடிய தாதங்குளம், அரசங்குளம், வள்ளக்குளம், வேப்பங்குளம், இழுப்பக்குளம், பேய்க்குளம், சாத்தான்குளம்னு ஒவ்வொரு குளத்துலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் இதுபோல சிவனைந்தனும் சேகரனும் கனியும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மக்களுடைய வாழ்வியலை அவ்வளவு அழகாக காட்சிப்படுத்தியிருக்காரு இயக்குனர் மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ் மேலே ஒரு ஒரு பார்வை இருக்குது. மாரி செல்வராஜா அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வா ஒரு வாழ்க்கையை பதிவு பண்ணுவார். அதில் வந்து ரத்தமும் சதையுமாக இருக்கும், நிறைய வன்முறை காட்சிகள் இருக்கும், நிறைய கேள்விகள் எழுப்புவார், சமூகத்தை நோக்கி நிறைய கேள்வி எழுப்புவார், அது சர்ச்சைகளை உருவாக்கும், அது குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக இருக்கும், குறிப்பிட்ட சாதிக்கு எதிராக இருக்கும் அப்படின்லாம் பார்வை இருந்தது. அதை மாரி செல்வராஜே இந்த படத்தில் ஏன் நான் இதை இந்த சமூகத்தின் மீது இந்த கேள்வியை கேட்குறேன், ஏன் நான் கர்ணன் படம் எடுத்தேன், ஏன் நான் மாமன்னன் படம் எடுத்தேன், ஏன் நான் பரியேறும் பெருமாள் படம் எடுத்தேன், அதில் ஏன் இப்படிப்பட்ட காட்சிகளை வச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய, தன்னை யாருன்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு படைப்பாக எனக்கு தெரிஞ்சு தமிழில் வந்திருக்கிற முதல் ஆட்டோ பயோகிராஃபி படம் வாழை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலகட்டத்தில் இந்த படம் வந்து துவங்குது. புளியங்குளத்தில் மாரி செல்வராஜே இந்த படத்தில் தன்னுடைய கதாபாத்திரத்தில் சிவனைந்தன் அப்படிங்கிற கதாபாத்திரமாக மாற்றிருக்காரு. அதில் பொன்வேல் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி நடிச்சிருக்காரு. ராகுல் அப்படிங்கிற தம்பி வந்து சேகரன் அப்படிங்கிற கதாபாத்திரம். ரெண்டு பேரும் நண்பர்கள், ஊரை சார்ந்தவர்கள், சொந்தக்காரங்க. ரெண்டு பேரும் எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. அப்போ அந்த எட்டாம் வகுப்பு படிக்கும்போது சனி ஞாயிறு விடுமுறையில் அந்த ஊரில் ஒரு வறுமையான சூழல், ஏழ்மையான சூழல். அவங்க அம்மா வாங்கிய வங்கி கடனை கட்ட முடியாமல் பையனை வந்து வாழைக்கார் வாழைத்தார் இருக்கு இல்லையா, வாழைக்காய், அது சமக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. அப்படி ஊரே வந்து நிறைய ஊரில் கூடிய முக்கியமான பல பேர் வந்து வாழைக்காய் சமக்கிறாங்க. ஒரு வாழையிலேருந்து வாழைத்தாரை வெட்டி சாலையில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற சாலையில் வரப்புலேயே நடந்து போய், வரப்பு கடந்து ஆற்றுக்குள்ளே நடந்து போய், சேத்துக்குள்ளே நடந்து போய், வயல்வெளியில் நடந்து போய், கரடு முரடெல்லாம் நடந்து போய் அந்த வாழைத்தாரை கொண்டு போய் வாழைக்காய் லாரியில் ஏற்றுறத இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த இடத்துலையும் பதிவு செய்யப்படலை. இந்த மக்களுடைய வாழ்வியெல்லாம் திரைமொழியாக வருமா? இதையெல்லாம் வந்து திரையில அழகா காட்ட முடியுமா? புளியங்குளத்தையும் கருங்குளத்தையும் சுற்றி இருக்கக்கூடிய கொங்கராயக்குறிச்சியும் அழகா சினிமாவில் காட்ட முடியுமா? நாம சாலையில பேருந்துல பார்த்த ஊரு திரையில இவ்வளவு அழகா வந்திருக்கு, அதுக்கு ஒரு பின்னணி இசை, அதுல நிகிலா விமல், அதுல திவ்யா துரைசாமி, அதுல கலையரசன் அப்படின்னு பார்க்கும்போதே பெரிய வியப்பும் ஆச்சரியமும் வருது. ரெண்டு வாழைத்தாரை சுமந்துக்கிட்டு போகும்போது கழுத்து வலி வரும். அந்த கழுத்து வலியோட அந்த மக்களை வந்து அழகா, இது வந்து ஒரு டூப் போட்டு எடுக்கப்பட்ட காட்சி மாதிரி தெரியல. உண்மையிலே வாழைத்தார நிகில திவ்யா துரைசாமியை சுமக்க விட்டுருக்காரு. உண்மையிலே ரெண்டு வாழைத்தாரை தூக்கிட்டு கலையரசன் நடந்து போறாரு. ரெண்டு வாழைத்தாரை தூக்கிட்டு ரெண்டு சின்ன பசங்க நடந்து போறாங்க. வாழைத்தாரை தூக்கிட்டு ஜானகி அப்படிங்கிற அந்த கரண் படத்துல தனுஷுக்கு அம்மா நடிச்சாங்களா, ஆடுகளம் படத்துல நடிச்சிருப்பாங்க ஜானகி அம்மா. அவங்க ரெண்டு வாழைத்தாரை தூக்கிட்டு அந்த சேத்துல நடந்து போறாங்க. அதை வந்து அவ்வளவு ஒரு உயிரோட்டமா மாரி செல்வராஜும் ச தேனி ஈஸ்வரன் சேர்ந்து படமாக்கியிருக்காங்க. அதை பார்க்கும்போதே நம்ம வந்து ரெண்டு த ரெண்டு தாரை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அந்த வரப்புல வந்து நடந்து போனால் எவ்வளோ ஒரு வழி வருமோ அப்படிப்பட்ட வழி வருது. அப்போ நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றோம், நேந்திரம்பழம், கதலிப்பழம், பூவம்பழம், ரஸ்தாளி பழம் அப்படின்னு ம மலைப்பழம், ஏத்தம்பழம், எவ்வளவோ பழங்களை ருசி ருசி சாப்பிட்றோம். ஆனால் அந்த பழம், அந்த வாழைப்பழம், அந்த வாழைக்காய், அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்கிறது. அதை தூக்கி சுமக்கிற மக்கள் ஒரு ரூபா கூலி உயர்வு கேட்டு அந்த மக்கள் வந்து எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அந்த கூலி உயர்வு கேட்டதுக்காக கூட ஒரு ரூபா கொடுனா ஐம்பது காசு நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலகட்டத்தில் வாழைத்தார் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா தான் போயிருக்கோம். இன்றைக்கே நாற்பத்தஞ்சு ரூபா தான் போகுது. ஆனால் அந்த ஒரு ரூபாய்க்கு தான் அந்த மக்கள் காய் சுமக்கிறான். ஏன்னா காயை வெட்டி கொண்டு வந்து லாரியில் ஏற்றுறதான் மிகப்பெரிய வேலையை. அதுக்கப்புறம் இறக்குறது ஈஸியாக இறக்கிடலாம் வண்டியில் வச்சு. ஆனால் அந்த ஒரு கிலோமீட்டர் தூக்கி தூக்கி கொண்டு போய், அது சாதாரண இடம் கிடையாது, ஒரு சாலை கிடையாது, கரடு முரடாக இருக்கும், சேத்துக்குள்ளே போகணும், தண்ணிக்குள்ளே வைக்கணும். தண்ணிக்குள்ளே காலை வச்சுட்டு திரும்பி வரப்பில் வைக்க நாற்பது கிலோ இருக்கிற வாழைத்தாறு நூறு கிலோவாக மாறும். அப்போ அந்த சுமையோடு அந்த மக்கள் எவ்வளவு வேதனைப்படுறான் அப்படிங்கிறத காட்சிப்படுத்துறாரு. அதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த ரெண்டு ரூபா கேட்கும்போது ஒன்றரை ரூபா தருவேன்னு சொல்லிட்டு அந்த ஐம்பது காசை கூட்டினதுக்கு அந்த வாழைக்காய் வியாபாரி எவ்வளவு பெரிய சிக்கலை அந்த மக்களுக்கு உருவாக்குறான், அது எவ்வளவு பெரிய சிக்கலாக போய் முடிகிறது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. ரொம்ப எளிமையான கதை. மாரி செல்வராஜனுடைய எட்டாம் வகுப்புல நடந்த கதை. அவர் அந்த எல்லாருக்கும் ஒரு ஆசிரியர் இருப்பாங்க, ஒரு ஆசிரியர் இருப்பாங்க, தேவதை போல வந்திருப்பாங்க, நமக்கு வந்து அவங்கள பிடிச்சிருக்கும். ஆனால் அந்த அந்த பருவத்தில் அது ஒரு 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 விடலை பருவம், ஒரு நிலை தடுமாற பருவம். அதை எப்படி அந்த மாணவன் அணுகிறான், அதை ஆசிரியருடைய பார்வையில் எப்படி அணுகிறாங்கன்னு சொல்லி நிகிலா விமல் அவ்வளவு அழகாக தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு டீச்சர் பார்த்துருக்க முடியாது. உண்மையிலே இந்த நிறைய டீச்சராக இருக்காங்க இல்லையா, அந்த டீச்சர் பட்டியலில், அந்த ஆசிரியர் பட்டியலில் தவிர்க்க முடியாத இடத்துல நிகிலா விமல் இருப்பாங்க. பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷனு, அப்புறம் வறுமையில் அவங்க வாழைக்காய் சமைக்கிறது, அந்த அதுக்கான போராட்டம், சாப்பாடு இல்லாமல் போயிட்டு கா கா தோப்புக்குள்ளே போய் வாழை பழத்தை எடுத்து சாப்பிட்றது, அந்த வாழைத்தோப்பு முதலாளி அதை பார்த்துட்டு ஏண்டா ஏன் யார் யார் தண்ணி ஊற்றி வளர்க்க நீ உனக்கு வாழைப்பழம் கேட்குதோ அப்படின்னு சொல்லி அவரை போட்டு அடிக்க, இதெல்லாம் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்துடாது. ரொம்ப குறைவான மக்கள் இந்த வாழ்க்கையை பார்த்துருப்பாங்க, அனுபவிச்சிருப்பாங்க, இது மாதிரியான சம்பவம் நடந்திருக்கும். அதை வந்து மாரி செல்வராஜ் வந்து உருக்கமாக பதிவு பண்ணியிருக்காரு. அது நமக்கு கடத்தப்படுது. இப்படியும் இந்த மனிதர்கள், எளிய மனிதர்கள் இந்த மண்ணில் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத உணர முடிஞ்சது. நேரடியாக நான் எனக்கு தனிப்பட்ட முறையில் கனெக்ட் ஆச்சு. ஏன்னா இது எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்பதால் நேரடியாக கனெக்ட் பண்ண முடிஞ்சது. எதுவுமே பொய் கிடையாது, அப்படியே உண்மையை வந்து மாரி செல்வராஜ் பதிவு பண்ணியிருக்காருன்னு பார்க்க முடிஞ்சது. இன்னொன்று, மாரி செல்வராஜ் யார் அப்படிங்கிறது இந்த படத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்துக்கும் சொல்லியிருக்காரு. சரி, வாழைத்தார் சுமக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க, அதோட படம் முடிஞ்சான்னா இந்த படத்தினுடைய கடைசி பதினஞ்சு நிமிடங்கள் ஒரு நான் கடவுள்னு சொல்லி ஒரு படம் எடுத்து அந்த படத்தில் வில்லனை வந்து குறவலையை கடிச்சு க கடிக்கிற மாதிரியான காட்சியை வச்ச பாலா, பிதாமகனில் வந்து வில்லனை குறவலையை கடிக்கிற மாதிரியான காட்சி வச்ச பாலா, கடைசி வந்த நாச்சியார் படத்தில் கூட கிளைமாக்ஸில் கடுமையான ஒரு கிளைமாக்ஸை வச்ச பாலா, தமிழ் சினிமாவுடைய ஒரு ஒரு காட்டேரி இயக்குனர், கொடூரமான இயக்குனர் அப்படின்னு பெயர் எடுத்த பாலா இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து நிலை தடுமாறி நின்று பேசவே முடியாமல் மாரி செல்வராஜுக்கு முத்தம் கொடுத்து அவர் கையை ஏதோ ஒரு இளவு வீட்டுக்கு துஷ்டி வீட்டுக்கு போன மாதிரி கையை பிசங்கி நின்னார். என்னடா அது, இவ்வளோ பெரிய டேரக்டரே தாங்க முடியலன்னா இந்த படத்தில் அப்படி என்னதான் அந்த மாரி செல்வராஜ் பண்ணி வச்சிருக்காருன்னு நம்ம நினைச்சோம். எல்லாரும் சமூக வலைதளங்களை இது பேசுபொருள் பொருளாக மாத்துறாங்க. சூரி வந்து அவருடைய கொட்டுக்காளி படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஆனால் சூரி வந்து மாரி செல்வராஜை கட்டிப்பிடிச்சி முத்தமலை பொழிகிறாரு. எல்லாரும் இந்த மிஸ்கின்ல தொடங்கி வெற்றிமாறன் ஆரம்பித்து எல்லாரும் இந்த படத்தை புகழ்ந்து தள்ளுறாங்க. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான படம், தவிர்க்க முடியாத படம், உலகத்தரத்தான படம்னு சொல்லி கொண்டாடுறாங்களே. ஏன்னா கடைசி பதினஞ்சு நிமிடங்கள் உண்மையிலேயே கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்ணு முன்னாடி காட்டின மாதிரி இருந்துச்சு.
பத்திரப்படுத்த சினிமாவிலே பத்திர.
மாரி செல்வராஜ் அப்போ இதில் வந்து அரசியலே பேசலையா? இதில் அந்த மக்களுடைய வலியை பதிவு பண்ணலையா? இதில் யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்கலையா? இதில் விவாதங்களை உருவாக்க அவர் விரும்பலையா? சர்ச்சைக்குள்ள சிக்க விரும்பலையா அப்படின்னு நமக்கு கேள்வி இருக்கு இல்லையா? இது எல்லாமே இருக்கு. ஆனால் அது அந்த படத்தை முழுமையாக உணர்ந்து பார்த்தால் மட்டும்தான் புரியும். இதுலேயும் ஒரு பல கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த கேள்விகளுக்கு சமூகத்தில் யாருக்கிட்டையுமே பதில் கிடையாது, அதுக்கு பதில் சொல்லவும் முடியாது. நான் கூலியாக இருக்கும்போது உங்கள் அப்பா வியாபாரியாக இருந்தார், இப்போ நீ வியாபாரி ஆயிட்ட, இன்னும் நான் கூலியாக தான் இருக்கேன், உங்கள் அப்பா இருக்கும்போது அதே ஒரு ரூபா, இப்பவும் அதே ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்தை நோக்கி ஒரு ஏழை எளிய மகன் கேள்வி கேட்குறான். ஏன்னா ஒரு ஒரு ரூபா மேலே அதிகமாக கொடு, நான் உழைக்கிறேன், அந்த ஒரு ரூபா கொடு அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒட்டுமொத்தமான அரசியலும் பேசப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் கலையரசன், திவ்யா துரைசாமி, நிகிலா விமலா நல்லா நடிப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரெண்டு சின்ன பசங்க, ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு பசங்க, ஒரு எட்டாம் வகுப்பு மாணவர்கள் மாதிரி நடிச்சிருக்காங்க. ஒருத்தர் மாரி செல்வராஜுடைய ரியல் கதாபாத்திரம் பொன்வேல் அப்படிங்கிற தம்பி வந்து சிவனைந்தன் அப்படின்னு கதாபாத்திரத்தின் பெயர் வந்து மாற்றி மாற்றப்பட்டிருக்கு. நேரடியாக மாரி செல்வராஜ் இல்லை செல்வராஜ்னு வைக்கல. அந்த சிவனைந்தனாக வரக்கூடிய பொன்வேலும் சேகரனாக வரக்கூடிய ராகுலும் இந்த படத்தில் மூலமாக ஒட்டுமொத்தமான இந்திய சினிமாவுக்கும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்காங்க. நிச்சயமாக பொன்வேலுக்கு சிறுவர்களுக்கான தேசிய விருது கிடைத்தாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு அழகான இருப்பு. வாழைத்தோப்புல ரெண்டு பேரும் ஓடும்போது நம்மளே கூட சேர்ந்து ஓடுற மாதிரி இருக்கு. தண்ணிக்குள்ள அவர் கிடக்கும்போது நம்மளே கூட கடந்து கிடக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு அழகான நடிப்பை வந்து உருகி உருகி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய நக்கல் இருக்கு. இதுல எல்லாத்தையும் எனக்கு ரொம்ப பிடிச்சது நடிப்பு, கலையரசனோட நடிப்பு, திவ்யா துரைசாமியினுடைய அந்த ஒரு ஏழை குடும்பம், அவளுக்குள்ளேயே ஒரு காதல் இருக்கு, ஆனால் வறுமையும் இருக்குது. அந்த வறுமையும் காதலையும் சேர்த்து திவ்யா துரைசாமி வெளிப்படுத்திருக்க விதம், டீச்சராக நிகிலா விமல் வந்து சிறப்பான நடிப்பை கொடுத்துருக்க விதம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதை எல்லாற்றையும் தாண்டி எத்தனையோ தமிழ் சினிமாக்களில் திருநெல்வேலி வட்டார வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கர்ணனில் கூட அவர் வட்டார வழக்கை பதிவு செஞ்சார். அசுரனில் கூட மாரி செல்வராஜ் வந்து அந்த வட்டார வழக்கு உதவி செஞ்சார். கர்ணனில் கூட தனுஷ் வந்து இந்த அளவுக்கு திருநெல்வேலி வட்டார வழக்கை பேசியிருக்க மாட்டார். ஆனால் முதல் முறையாக தமிழ் சினிமாவில் அந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பேசக்கூடிய திருநெல்வேலியுடைய உண்மையான வட்டார வழக்கை முதல் முறையாக மாரி செல்வராஜ் அப்படியே பதிவு பண்ணியிருக்காரு. எல்லா நடிகர்களுமே இந்த படத்தை நடித்த அத்தனை பேருமே அந்த வழக்கை அப்படியே பேசியிருக்காங்க. காரணம் என்னன்னா எல்லாருமே திருநெல்வேலிக்காரங்க. என்னுடைய திறமை, என்னுடைய அறிவு, என்னுடைய இலக்கியம், என்னுடைய படைப்பாற்றல், என்னுடைய திரைக்கதை மொழி, இது எல்லாமே என் மக்களுக்கானது. என் மக்கள்கிட்ட இருந்து தான் நான் கதை எடுப்பேன், நான் பார்த்த கதைகளை எடுப்பேன், அது என் மக்களுக்கான கதைகளாக மாற்றுவேன், அதை நான் உலக சினிமாவாக மாற்றி எல்லாருக்குமான சினிமாவாக கொடுப்பேன் அப்படின்னு உறுதியாக நிற்கிற மாரி செல்வராஜுக்கு இது உண்மையிலேயே ஒரு ஆகச்சிறந்த வெற்றியை கொடுத்துருக்கிற படம். இந்த படம் ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகமும் கொண்டாட வேண்டிய சிறந்த படைப்பு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.